ஆடுங்கம்மா.
தந்திர தாயினம் தன்னானே, தந்திர தாயினம் தன்னானே.
அப்படி சின்ன மருது பெரிய மருது சித்தங்க சீமையாடாங்கம்மா.
அப்படி தந்திர தாயினம் தன்னானே, தந்திர தாயினம் தன்னானே.
அப்படி சின்ன மருது பெரிய மருது சித்தங்க சீமையாடாங்கம்மா.
அப்படி தந்திர தாயினம் தன்னானே, தந்திர தாயினம் தன்னானே.
அப்படி வெள்ளையர் நல்ல வேண்டாங்க வீரமுள்ளு மருது பாண்டியர்கள்.
தந்திர தாயினம் தன்னானே, தந்திர தாயினம் தன்னானே.
அப்படி வெள்ளையர் நல்ல வேண்டாங்க வீரமுள்ளு மருது பாண்டியர்கள்.
அப்படி தந்திர தாயினம் தன்னானே, தந்திர தாயினம் தன்னானே.
அப்படி அப்புறம் கோட்ட மருது பாண்டிய அழகு கும்மி அடங்கலாமா.
தந்திர தாயினம் தன்னானே, தந்திர தாயினம் தன்னானே.
அப்படி அப்புறம் கோட்ட மருது பாண்டிக்கு அழகு கும்மி அடங்கலாமா.
தந்திர தாயினம் தன்னானே, தந்திர
முக்குள்ள சின்ன பாதையில நம்ம முத்துராமலிங்க கண்டவரான்.
தந்திர தாயினம் தன்னானே, தந்திர தாயினம் தன்னானே.
சின்ன மருது.